ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காடையை வச்சு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையும் அதுக்கு கூட அவிச்சு வைக்க போகிறேன். அதுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காடை முட்டை வந்து இப்படி தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து நான் வந்து இப்போ உப்பு போட்டு இதை அவிச்சு எடுத்துகிட்டு காமிக்க போகிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் குட்டி குட்டியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த காடை வந்து இப்போ நான் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, க்ளீன் பண்ணணும் இனிமேல் தான். இது இப்படி தான் குட்டி குட்டியாக இருக்கும். சிக்கனை விட நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் சிக்கனுக்கு பதிலாக இதை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மல்லி, பட்டை கிராம்பு ஏலக்காய், மிளகு ஜீரகம் சோம்பு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்க போகிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நான் வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். அது ஆறின பிறகு நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. ஆறின பிறகு அதை பவுட்ரு பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ பவுட்ரு பண்ணிவிட்டு அடுத்தது அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா அதே மிக்ஸி ஜாரில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்க போகிறேன்.
பாருங்கள்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் தக்காளியும் பேஸ்ட்டை அடிச்சுக்க போகிறேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கிறேன் பாருங்கள். அதுவும் அடித்தாச்சு. அடுத்தது கடாயில் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன், எது வேணாலும் விட்டுக்கோங்க. சோம்பும் கிர கருவேப்பிலையும் தான் தாளிக்கிறேன், வேறு எதுவுமே நான் தாளிக்கலை. மசாலாலாம் நம்ம வறுத்து வச்சதுனால இதுக்கு வேறு எதுவும் மசாலா தேவையில்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நம்மளுக்கு நிறையா மசாலா இருக்குங்கிறதுக்காக ரெண்டு பல்லாரி போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டேன், நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். அடுத்ததாக நம்ம அடித்து வச்ச இஞ்சி பூண்டை அதில் போட போகிறேன். அது ரெண்டு டீஸ்பூன் போடுறேன் நான். டேஸ்ட்டு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அடித்து வச்ச தக்காளியும் அது கூட போட்டு கலந்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளியை வதக்கியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கழுவி வச்சுருக்கிற அந்த காடையை எடுத்து நான் அதில் போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்க போகிறேன். காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் மிளகெல்லாம் போடுறதுனால காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பெரட்டிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தூளும் போட்டுக்கிறேன். நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு அப்புறமா கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வறுத்தோம்னா வந்து கசப்பு வந்துடும். அதனால் கொத்தமல்லி தூள் போடுறதுக்கு முன்னே நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு அப்புறமா கொத்தமல்லி தூள் போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு மிக்ஸி ஜார் கழுவுனா தண்ணி எடுத்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். உப்பு காரம்லாம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து அது கூட நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு அந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன் பாருங்கள். நல்லா கிளறி உப்பு காரம் எல்லாம் ஒரே பக்கமாக இருக்கும், அதனால் கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ அடுத்தது நான் வந்து அடுத்த அடுப்பில் வந்து நான் வந்து காடை முட்டையை வேக வச்சுட்டேன் உப்பு போட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. அந்த எலும்பெல்லாம் பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அந்த கறி வந்து வெந்தது நல்லா தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டேன் மறுபடியும். இப்போ தேங்காய் சோம்பு அடித்து வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். நம்ம முந்திரி வேணாலும் எது வேணாலும் போட்டுக்கலாம். முந்திரி பொட்டுக்கடலை நான் எதுவுமே சேர்க்கலை, கசகசா எதுவுமே சேர்க்கலை, வெறும் தேங்காய் தான் அடித்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அது கூட நான் வறுத்து வச்ச பொடியை போட போகிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மசாலா பொடி போட்டிருக்கேன். காரம் இதுக்கு தகுந்த மாதிரி மசாலா எல்லாமே அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் ரொம்ப மைல்டாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப போட மாட்டேன்னா அதனால் மைல்டாக போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கிரேவி கொஞ்சம் நேரம் கொதிச்சுதுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா தளவுலன்னு கொதிச்சிச்சின்னா சூப்பராக ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்போ மூடி வச்சிடறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டையும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. காடை கிரேவி ரெடி ஆகிட்டு அடுத்தது முட்டையும் உரித்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கனை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குட்டியாக இருக்குது பாருங்கள் காடை முட்டை. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த காடை க கிரேவியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.